வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய துணை தேடும்போது அத்தியாயம் 3. தாயில்லாத பெண் என்று விமலா மீது அவளுக்கு கொஞ்சம் அனுதாபம் இருந்தது உண்மை. ஆனால் விமலாவோ அப்பாவின் பக்கம். அண்ணன் மனைவி மீது அவளுக்கு மிகவும் அசட்டை. முன்போல அண்ணனுடைய முழு அன்பையும் தானே அனுபவிக்க முடியாது குறுக்கே ஒருத்தி இடையே புகுந்து கொண்டு விட்டாளே என்ற பொறாமை. எப்பொழுது அண்ணி தனது அறைக்குள் வந்தாலும் விமலா புத்தகத்தில் புதைந்து விட்டவள் போல் மௌனமாக்கி விடுவாள். கல்லூரியில் படிக்கும் மாணவி என்பதால் அவளுக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்பது மாமனாரின் கடும் உத்தரவு. காலையில் அவள் எழுமுன் காஃபியும் பிஸ்கெட்டும் கொண்டு போய் அறையில் மேசையில் வைத்துவிட்டு மெல்ல எழுப்ப வேண்டும். ஆழ்ந்து உறங்குகிறாளே என்று குலுக்கினால் கோபித்து கொண்டு விடுவாள். அன்றாடம் அவள் கல்லூரிக்கு உடுத்தி செல்ல விரும்பும் உடைகளை எடுத்து வைத்து குளியல் அறையில் இளஞ்சூட்டில் தண்ணீரை அண்டாவில் நிறைத்துவிட்டு குரல் கொடுக்க வேண்டும். அவசரமாக பஸ் பிடிக்க ஓடும் விமலாவுக்கு ஞாபகப்படுத்தி டிஃபன் பாக்ஸை கொடுக்க வேண்டும். மாலையில் அவள் வீடு திரும்பியதும் மறுபடியும் சில பணிவிடைகள். கூப்பிட்ட குரலுக்கு நாய்க்குட்டி போல ஓடி வர வேண்டும். காஃபி பலகாரம் கொடுத்து உபசரிக்க வேண்டும். மொத்தத்தில் அண்ணன் மனைவி வயதில் தன்னை விட இளையவளான நாத்திக்கு சலாம் போட்டு வேலை செய்ய வேண்டியிருந்தது. இதை தவிர அவள் வெளியே போக விரும்பும் போது தோட்டத்து நித்திய மல்லி மொக்குகளை தொடுத்து அவள் தலையில் சூட்டிக்கொள்ள தயாராக வைக்க வேண்டும். எங்கே போகிறாள், வர எத்தனை நேரம் பிடிக்கும் என்று அவள் கேட்டால், அப்பா கிட்ட சொல்லியாச்சு, ஆளுக்கு ஆள் கேட்க தேவையில்லை என்று சிங்கக்குட்டியாக சீருவாள் விமலா. மருமகளை அதட்டி விசாரிக்கும் தியாகேசன் மகளை மிரட்டி கேட்பதே இல்லை. சில நாட்களில் கல்லூரியில் இருந்து திரும்பும்போது தோழிகளின் கூட்டத்தோடு வந்து சேருவாள். இந்த திடீர் தாக்குதலுக்கு மஞ்சுளா ஈடு கொடுத்தாக வேண்டும். அவசரமாக உப்மா தயாரித்து காப்பியுடன் அத்தனை பேருக்கும் விநியோகம் செய்ய வேண்டும். வீட்டில் ரவை இல்லை, நெய் இல்லை என்று கையை பிசைந்து கொண்டு நிற்க முடியாது. மாமனாரிடம் ஓடி தேவைப்பட்டதற்கு சில்லறை வாங்கி கொண்டு விரைந்த சாமான்களுடன் வந்து குறித்த நேரத்தில் எல்லாம் தயாரித்து பரிமாற வேண்டும். தட்டி கேட்க யாரும் இல்லை என்ற துணிவில் விமலா அவளை ரொம்பவே துன்பப்படுத்தி கொண்டிருந்தாள். அன்று காலை அவள் கல்லூரிக்கு புறப்பட்டதும் அவளது அறைக்குள் சென்று படுக்கையை ஒழுங்கு செய்துவிட்டு மேசை மீது தாறுமாறாக கிடந்த புத்தகங்களை தட்டி ஒழுங்காக வைத்தாள். ஒரு புத்தகத்தினிலிருந்து விழுந்த துண்டு காகிதத்தை யதார்த்தமாக பிரித்தாள். திடுக்கிட்டு போனாள். அது ஒரு காதல் கடிதம். வழக்கம் போல இன்றும் விநாயகர் கோவில் அருகே மருந்து கடைமுனையில் சந்திக்கவும். மாலை 6 மணி அளவில் காத்திருப்பேன், உன் நண்பன். ஊர் பேர் ஏதும் இன்றி மொட்டையாக ஒரு கடிதம். ஆனால் சந்திப்பு தேதியை மட்டும் அடியில் கிறுக்கியிருந்தான் காதலன். காதல் என்பது அவளுக்கு தெரியாத புது சமாச்சாரம் அல்ல. சோமுவை காதலித்து கடிதங்கள் எழுதி கடற்கரையில் சந்தித்து கல்யாணத்தில் முடித்து கொண்டவள். ஆனால் விமலா செய்யும் காரியத்தில் எங்கேயோ ஒரு சிறு தவறு இருப்பது போன்று மனதிற்குள் குழப்பமாக இருந்தது. கடிதத்தை மடித்து மறுபடியும் அந்த புத்தகத்திற்குள் வைத்துவிட்டு தன் வேலைகளை கவனிக்கலானாள். அன்று மாலை கல்லூரியிலிருந்து திரும்பிய விமலா மிகவும் உற்சாகமாக இருந்தாள். காஃபி டிஃபனை பரபரப்புடன் சாப்பிட்டுவிட்டு முகத்தை கழுவி கொண்டு அவசரமாக மாற்றுடை அணிந்து கொண்டாள். கையில் ஒரு புத்தகத்துடன் அவள் கிளம்புவதைக் கண்ட மஞ்சுளா தனது திட்டப்படி அவளும் தயாராகினாள். அன்று அவளுக்கு வாரத்துக்கு தேவையான காய்கள் வாங்க கடைக்கு போக வேண்டிய வேலை இருந்தது. விமலா கிளம்பிய பின் சற்று தாமதித்து அவள் பிளாஸ்டிக் கூடையுடன் புறப்பட்டாள். குறுக்கு வழியாக புகுந்து விநாயகர் கோவில் வாசலை அடைந்து கடிதத்தில் குறிப்பிட்டிருந்த அந்த மருந்து கடை எதிரே சற்று ஒதுக்குப்புறமாக நின்று கொண்டாள். நெஞ்சு ஏனோ திக் திக் என்று அடித்து கொண்டது. விமலா வேகமாக அங்கே வந்து அந்த சந்தில் உள்ளே சென்று சுவர் பக்கமாக நின்றாள். கொஞ்ச நேரத்தில் பஸ்ஸில் இருந்து இறங்கிய ஒரு வாலிபன் சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு அந்த சந்திற்குள் விரைந்தான். கால் தரைக்குள் ஊன்றிவிட்டது போன்றதொரு பெருமைப்பில் அங்கே நின்று கொண்டிருந்தாள் மஞ்சுளா. மாலை பொழுது மங்கி இருள் பரவ தொடங்கியது. குப்பென்று சாலை விளக்குகள் எரிந்தன. மெல்ல நகர்ந்து வந்து அந்த சந்தை எட்டி பார்த்தாள். சந்துக்குள் இருந்த நடைபாதையில் விமலாவும் அந்த வாலிபனும் உலக நினைப்பின்றி உட்கார்ந்து பேசி கொண்டிருந்தனர். அதற்கு மேல் அவர்களை கண்காணித்தபடி நிற்க அவளுக்கு நேரம் இருக்கவில்லை. கடையில் இருந்து அவள் திரும்பிய அதே நேரம் விமலாவும் வீட்டுக்குள் வந்தாள். மகளை எந்தவித கேள்வியும் கேட்காத மாமனார் மருமகளை மட்டும் அதட்டி விசாரித்தார். வர வர நீ வெளியே போனால் வீட்டுக்கு ஏன் சீக்கிரம் திரும்ப மாட்டேங்கிற? அன்னைக்கு அப்படித்தான் கோவிலுக்கு போய்விட்டு வந்தேன் என்று கதை சொன்ன. நான் நம்பலை. வெளியில நீ யாரை பார்த்து பேசிக்கிட்டு நிற்கிற? உங்க உறவுக்காரங்களையா, கல்லூரி தோழிகளையா? இனிமேல் போனதும் காரியத்தை முடிச்சுட்டு திரும்பாவிட்டால் நான் பொல்லாதவனா இருப்பேன். தியாகேசன் படபடவென்று வார்த்தைகளை கொட்டினார். விமலா ஏளன புன்னகையுடன் தன் அறைக்குள் சென்று மறைந்து கொண்டாள். மஞ்சுளாவுக்கு தாங்க முடியாத ஆத்திரம் பொங்கிக் கொண்டு வந்தது. இருக்கட்டும் என்று கருவினாள். அன்று இரவு தியாகேசன் உணவுக்கு பின் வெகு நேரம் தொலைக்காட்சி பெட்டி அருகே உட்கார்ந்து உறங்கி போய்விட்டார். சோமு வழக்கம் போல சாப்பாட்டிற்கு பின்னர் படுக்க போய்விட்டான். சமையல் அறையை ஒழுங்கு செய்துவிட்டு பால் டம்ளருடன் விமலாவின் அறைக்குள் புகுந்தாள் மஞ்சுளா. விமலா புத்தகத்தை விரித்து மேசை மேல் போட்டுவிட்டு எங்கேயோ பார்த்தபடி புன்னகைத்து கொண்டு இருந்தாள். படிக்கிறாய் என்று நினைச்சேன், சும்மா உட்கார்ந்திருக்கிறியே கேட்டபடி பால் டம்ளரை மேசை மேல் வைத்தாள் அண்ணி.
படித்ததை கவனம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். திடீர்னு உள்ளே வந்து என்னை பயமுறுத்தி விட்டீர்களே. ஓசைப்படாமல் நடக்கிற பழக்கம் என்ன பழக்கம்? மற்றவங்களை துப்பறியவா? சீர்செடுத்தாள் விமலா. நான் யாரையும் துப்பு துளக்கிற பழக்கம் இல்லை. எதேச்சியா என்னிடம் கிடைச்ச சங்கதியை கொண்டு நான் கண்டுபிடித்தேன். விமலா கோபத்துடன் குறுக்கிட்டாள். என்ன உலக மகா அதிசயத்தை கண்டுபிடிச்சிட்டீங்க? வெகுண்டாள். உறக்க பேசாத விமலா, அப்பாவுக்கும் அண்ணனுக்கும் தெரிய வேண்டிய சங்கதி இல்லை என்றபடி கதவை சாத்திவிட்டு அவள் அருகே வந்து உட்கார்ந்து கொண்டாள். விநாயகர் கோவில் அருகே நீ ஒரு வாலிபனோடு பேசி கொண்டிருந்ததை பார்த்தேன். இதை எத்தனை நாளாக நடக்கிறதுன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? அவன் யார்? எங்கே சந்திச்ச? எல்லா விவரத்தையும் என்கிட்டே சொல்ல முடியுமா? விமலாவின் முகம் ஒரு கணம் பீதியில் வெளுத்து போனது. ஆனாலும் சற்றென்று சமாளித்து கொண்டாள். சொல்லித்தான் ஆகணுமா? மறுத்தால்? கோபத்துடன் உற்று பார்த்தாள் விமலா. தாயிலா பெண் தவறு எதுவும் செய்யக்கூடாது என்கிற அனுதாபத்தில் கேட்கிறேன். அண்ணனுக்கு தெரிஞ்சு. விமலா கோபத்துடன் சிரித்து விட்டாள். அண்ணன் மகா யோக்கியர், தங்கை என்கிறாரோ? அவர் செய்த திருட்டு கல்யாணத்தை பற்றி முதல்ல நினைச்சு பார்த்துவிட்டு என்னை கண்டிக்கட்டும். உங்களையும் தான் கேட்கிறேன். காதலிப்பது என்பது உங்களுக்கு மட்டும் கிடைத்த ஏகபோக உரிமையோ? எனக்கும் பங்கு உண்டு என்பதை மறக்க வேணாம். உனக்கும் உரிமை உண்டு தெரியும். நீ தவறான மார்க்கத்தில் போய்விடக்கூடாது என்கிற ஆதங்கத்தில் தான் உதவ விரும்புகிறேன். உங்களுக்கு காதலிக்கவும் என் அண்ணனை கல்யாணம் செய்து கொள்ளவும் சாமர்த்தியம் இருந்தது போல எனக்கும் இருக்கும்னு ஏன் நினைக்க மாட்டேங்கிறீங்க? என் சிநேகிதன் யார், பேர் என்ன என்கிற விவரங்களை நான் உங்களிடம் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. என் அப்பா தான் முதலில் தெரிஞ்சு கொள்ள வேண்டியவர். நீங்கள் என்னை பற்றி கவலைப்படுறதை விட்டு உங்கள் வேலையை பாருங்க. ஆணவமாக அச்சம் சிறிதுமின்றி தன் அண்ணனே அண்ணியை அதட்டி அனுப்பினாள் விமலா. கணவனிடம் இதை பற்றி எச்சரிப்பதா வேண்டாமா? மாமனாரிடம் மெல்ல சொல்ல முடியுமா? சொன்னால் நம்புவாரா? பலவும் எண்ணியபடி வெகு நேரம் படுக்கையில் புரண்டு கொண்டிருந்தாள். மறுநாள் காலை விமலா கல்லூரிக்கு புறப்பட்டு போனதும் அவளது அறைக்குள் பரபரப்புடன் நுழைந்தாள் மஞ்சுளா. முதல் நாள் மாலை மேசை மேல் கிடந்த அந்த புத்தகத்தை தேடினாள். அசட்டியாக போட்டு வைக்கப்பட்டிருந்த அந்த புத்தகம் அலமாரியில் இருந்த வரிசை புத்தகங்கள் நடுவில் ஒளிந்து கொண்டு இருந்தது. அதை இழுத்து பிடித்து பக்கங்களை புரட்டினாள். அந்த காதல் கடிதம் காணாமல் போயிருந்தது. என்ன முட்டாள்தனம் செய்துவிட்டால்? முதல் நாளே அவள் அந்த கடிதத்தை எடுத்து கைவசம் வைத்து கொண்டிருந்தாள். கணவனிடமோ மாமனாரிடமோ ஆதாரத்துடன் பேச முடியுமோ?
விமலா பார்க்க கபடமில்லாத இளம் பெண் போல தோற்றமளித்தாலும் கை தேர்ந்தவள்தான். இதை பற்றி கண்டு கொள்ளாதது போல் இருந்து விட்டால்தான் நல்லது. அவமானமோ ஆபத்தோ அவளுக்கு தானே வரப்போகிறது. தீவிர பிடிச்சவள் அனுபவிக்கட்டும். தன்னுள் எண்ணி சினந்தபடி மௌனமானால் மஞ்சுளா. ஞாயிற்றுக்கிழமை காலை எல்லோரும் வீட்டில் இருந்த சமயம். தியாகேசன் மாடியில் இருந்த தமது அறையில் இருந்து பரபரப்புடன் கீழே வந்தார். இன்னைக்கு எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும். சில நாட்களாகவே நான் கவனிச்சுக்கிட்டு வரேன். என் பர்ஸில் இருந்து 100 200ன்னு நோட்டுகள் மாயமாக்கி விட்டு வருது. கையும் களவுமாக பிடித்து சந்தியிலே நிறுத்தணும் தான் கருவிக்கிட்டு இருக்கேன். இப்போ என் இரும்பு பீரோவிலிருந்து 3000 ரூபாயும் உன் அம்மாவோட 2 கொத்து தங்கச் சங்கிலியும் காணோம். டே சோமு, உண்மையை நீதான் கண்டுபிடிக்கணும். மாடி அறை பக்கம் யாரெல்லாம் வராங்கன்னு உனக்கு தெரியும். ஆவேசமாக ஆத்திரத்தில் அலறினார். அதிர்ந்து போன மஞ்சுளா சற்றென்று தன் நாத்தியின் பக்கம் திரும்பி பார்த்தாள். முகத்தை சினுங்கி கொண்டாள் அவள். குற்றமுள்ளவங்க நெஞ்சி குறுகுறுக்கும். தப்பு செய்தவங்க தானே முன் வந்து ஒப்புக்கொள்ளணும். இல்லாவிட்டால் வீணா அவமானப்பட நேரிடும். என்னை இப்படி பார்த்தால் என்ன அர்த்தம்? கிரீச்சென்று கத்தினாள் விமலா. மஞ்சுளாவிற்கு எல்லையற்ற திகைப்பு. இந்த விமலா என்ன சொல்கிறாள்? அப்பா, இந்த வீட்டிலே வேலைக்காரியை கூட நாம மாடிக்கு விடுறதில்ல. மாடிக்கு போகிறவங்க நாங்கள் 3 பேர் தான். அண்ணி, அண்ணன், நான். வேணுமானால் நீங்கள் எங்கள் அறையை பெட்டி பீரோக்களை சோதித்து பார்த்துக்கோங்க என்றாள் விமலா. வெட்கக்கேடு, என்ன வார்த்தை இது? என்னுடைய தங்கச் சங்கிலியை நான் ஏன் திருடிக்கணும்? நான் சம்பாதிக்கலையா? சொல்லப்போனால் குடும்பத்து செலவுக்கு நான் தானே மாதம் இவ்வளவுன்னு கொடுத்துட்டு வரேன். அப்பாவுடைய பர்ஸ்லேருந்து 100 200 நான் எதுக்காக எடுக்க போகிறேன்? திருடுறதுக்கும் காரணம் இருக்கணும் இல்லையா? அப்பா வேணும்னா தாராளமாக என் அறையையும் என் பீரோவையும் சோதிச்சுக்கிட்டோம். ஆத்திரமாக பேசினான் சோமு. அவன் முகம் ரத்தமாக சிவந்து போனது. மாடி பக்கம் நான் அடிக்கடி போகிற பழக்கம் உண்டு. அறைகளை சுத்தம் செய்யவும் படுக்கைகளை தட்டி சரிப்படுத்தவும் தான் நான் போக வேண்டியிருக்குது. மாமா அறையின் பீரோ சாவி எனக்கு கிடைக்கிற வாய்ப்பு கிடையாது. அன்றாட செலவுக்கு மாமா கொடுக்குற பணத்துக்கு நான் கணக்கு ஒப்பிச்சிடுறேனே. அத்தையோட நகையை நான் எதுக்கு எடுக்கணும்? நான் ஏன் இந்த திருட்டில் ஈடுபடணும்? கோபமும் துயரமுமாக மஞ்சுளா சொன்னாள். அவள் உதடுகள் நடுங்கின. குரல் தடுமாறியது. கண்களில் நீர் துளிர்த்தது. எனது வீட்டில் இருந்து கொண்டு எனக்கே துரோகம் செய்கிறவங்க யாரா இருந்தாலும் சரி, நான் மன்னிக்க மாட்டேன், அது நிச்சயம், உருமினார் தியாகேசன். அன்று முழுவதும் அந்த வீட்டில் ஒரு பயங்கர அமைதி நிலவி கிடந்தது. யாரும் யாருடனும் பேச பிரியமின்றி அவரவர்களது வேலையை கவனித்து கொண்டிருந்தனர். அன்று இரவு மனைவியிடம் சோமு மெல்ல பேசி பார்த்தான். என்னால் நம்பவே முடியவில்லை. அப்பாவின் பீரோவிலிருந்து நகையும் பணமும் கால் முளைத்தா வெளியே நடந்திருக்கும். மஞ்சுளா, நீ இதை பற்றி என்ன நினைக்கிற? அவளுக்கு கோபமும் துக்கமும் தாங்க முடியவில்லை. அன்று பொழுது முழுவதையும் அவள் கவலையிலேயே கழித்து விட்டிருந்தாள். நகையையும் பணத்தையும் களவாடி கொண்டு சென்றவள் விமலாதான் என்று அவள் மனதிற்கு பட்டது. அப்படியென்றால் இவைகளை அவள் அந்த காதலனுக்கு தந்திருக்க வேண்டும். அப்படி செய்ய யோசனை சொன்னவனே அவனாக இருக்க வேண்டும். எதற்காக பணமும் நகையும் அவனுக்கு? நகையை விற்று எல்லா பணத்தையும் மூட்டை கட்டி கொண்டு அவளை அழைத்து கொண்டு ஓடவிடத்தான் இந்த முயற்சி. ஏன் ஓட வேண்டும்? அப்பாவுக்கு விமலா மிகவும் அன்பான மகளாயிற்று. தன் எண்ணத்தை வெளிப்படையாக சொன்னால் தியாகேசன் மகள் காதலை கட்டாயம் ஆதரிப்பார். பிறகு சொல்ல தயக்கம் ஏன்? அவள் அவர்கள் வீட்டு வாயிற்படியை மிதிக்க தகுதியற்றவனாக இருக்க வேண்டும். படிப்போ அந்தஸ்தோ ஜாதியோ இடை புகுந்து சிக்கலாக்கி இருக்கிறது. கட்டாயம் இவன் அவர்கள் வீட்டு அந்தஸ்துக்கு கீழ்ப்பட்டவனாக இருக்க வேண்டும். 100 என்று விமலாவிடம் பணம் வாங்க வேண்டுமானால் அவன் ஒரு வேலையற்ற வாலிபனாக தான் இருக்க வேண்டும். விமலா தனக்கு ஒவ்வாத வாலிபனுடன் காதல் விவகாரத்தில் ஈடுபட்டு அப்பா மறுப்பார் என்ற அச்சத்தில் கிடைத்ததை சுருட்டி கொண்டு ஓட தீர்மானித்திருக்கிறாள். இப்படிப்பட்டவன் அவளை காலம் முழுவதும் வைத்து காப்பாற்றுவான் என்பது என்ன நிச்சயம்? கேட்டதுக்கு பதில் கொடுக்காமல் என்ன யோசிச்சுட்டு இருக்க? சோமு மறுபடியும் வினவினான். பணமும் நகையும் மறைந்த மாயத்தை பற்றி யோசிக்கும்போது என் மனம் எல்லோரையும் சந்தேகிக்கிறது. முதலாவதாக உங்கள் அப்பாவே ஏன் இவைகளை எடுத்துக்கொண்டிருக்க கூடாது? மஞ்சுளா கேட்டாள். அப்பாவா? என்ன வேடிக்கை? எதுக்கு அவர் எடுக்கணும்? உங்கள் மேலேயோ என் மேலேயோ பழியை போட அவர் பணத்தையும் நகையையும் அப்புறப்படுத்தி இருக்கலாம். ஒருவேளை காணாமல் போனதாக சொன்ன விவரம் நம்மை திகிலடைய செய்த பொய்யாக கூட இருக்கலாம். நமக்கு தெரியாத ஏதோ விவகாரத்திலே உங்கள் அப்பாவுக்கு பணம் தேவைப்பட்டு அந்த நகையை அப்புறப்படுத்திவிட்டு பணமும் துளைந்து விட்டதாக கதை சொல்லியிருக்கலாம். உளராதே, அப்பா அப்படி ஒரு காரியம் செய்ய மாட்டார். அவருக்கு பணம் தேவையே கிடையாது. அப்படி வேண்டுமானால் வங்கியில் இருந்து அவர் எடுத்து உபயோகித்து கொள்ள முடியும். அவர் இல்லாவிட்டால் ஒருவேளை நீங்கள் எடுத்திருக்கலாம். இது பெரிய பேத்தல். எனக்கு பணம் எதுக்கு? அப்படியே தேவைப்பட்டாலும் அப்பாவுடைய பணத்தையும் அம்மாவுடைய நகையுமா களவாடணும்? யார் கண்டார்கள்? உங்கள் அலுவலகத்திலே உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டு விட்டதோ என்னவோ? கணிசமான தொகையானதாலே சற்றென்று பணம் புரட்ட முடியாமல் அப்பா பீரோவில் நீ நீங்கள் கை வச்சிருக்கலாம் இல்லையா? கோபத்துடன் படுக்கையிலிருந்து எழுந்து உட்கார்ந்த கணவனை பார்த்து அவள் மெல்ல சிரித்தாள். ஒரு பேச்சுக்கு படிப்படியாக அலசி உண்மையை நாமே ஊகிக்கிறதுக்கு சொன்னேன். எப்படி கோபம் வருகிறது உங்களுக்கு? அவள் மேலும் சிரித்தாள். காலை மாலை 2 வேளையாவது எனக்கு மாமாவின் அறையில் வேலை உண்டு. அறையை சுத்தப்படுத்த காலை நான் போக வேண்டியிருக்கிறது. மாலை வேலை தண்ணீர் கூஜாவை கொண்டு படுக்கை அருகில் வைக்கும் பொறுப்பு என்னுடையது. ஒரு சமயம் நான் எடுத்திருக்கலாம் இல்லையா? எதுக்கு நீ இந்த காரியத்தை செய்ய போற? அன்புடன் அதட்டினான் சோமு. இல்லாதவன் வீட்டு பெண் நான். இங்கே வசதியான வாழ்க்கையை கண்டு பேராசை பிடிச்சு போயிருக்கலாம் இல்லையா? பெற்றவங்களுக்கு உதவணும்னு மனதிலே ஒரு துடிப்பு எழலாம். குறுக்கு வழியாக பணம் திரட்ட இதுதானே வழி. உன்னிடம் வீட்டு குத்து சாவி கிடையாதே, நீ எப்படி அந்த பீரோவை திறக்க முடியும்? சோமு கேட்டான். உங்களுக்கு உங்கள் அப்பாவுடைய பழக்க வழக்கங்கள் தெரியாதிருப்பது ஆச்சரியமே. அவர் குத்து சாவியை எப்போதும் தமது பேண்ட் பைக்குள் வைத்திருப்பது இல்லை. என்கிட்டே கொடுக்கவும் அச்சம், தாமே சுமக்கவும் எரிச்சல். மாடி அறையில் ஒரு இடத்தில் கொத்து சாவியை அவர் பத்திரமாக பதுக்கி வைத்திருப்பது வழக்கம். அந்த இடம் எனக்கு தெரிந்திருந்ததால் அப்பா குளிக்கும் போது மெல்ல பீரோவை திறந்து பணத்தை எடுத்துக்கொள்வது சுலபமாச்சே. நீ எதுக்காக எடுக்க போற? நன்றி. உங்களுக்கு என் மேல் இவ்வளவு நம்பிக்கை இருக்கிறதே, அதுவே போதும். கடைசியாக பணத்தையும் நகையையும் எடுத்தவள் விமலாவாக இருக்கலாம் இல்லையா? பாவம் குழந்தை, அவள் மேல் ஏன் இந்த பழி? அவளுக்கு தேவையான பணம் செலவுக்கு அப்பா கொடுக்கிறார். நானும் மாதந்தோறும் கொஞ்சம் தருகிறேன். கல்லூரி சம்பளத்திலிருந்து புத்தகம் வாங்குவது, போக்குவரத்து செலவு அனைத்தும் எங்கள் பொறுப்பாக இருக்கும்போது அவள் ஏன் திருட்டு காரியத்தில் இறங்கணும்? அதுதான் எனக்கும் தெரியலை. இதை ஆராய்ந்து பார்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். காணாமல் போன நகை, பணம் இதுகளை பற்றி அப்பா என்ன முடிவெடுக்கப் போகிறார்? எப்படி கண்டுபிடிப்பார்? சங்கதியை சொல்லி நம்மை திகில் படுத்தியவர் அவர். கண்டுபிடிக்க வேண்டியதும் அவர் பொறுப்பு. ஒரு சமயம் போலீஸில் புகார் செய்யலாம். உங்கள் அப்பா எந்த மாதிரியான முடிவுக்கு வருவார் என்பது யாருக்கு தெரியும்? சொல்லி மெல்ல தலையணை மீது சாய்ந்தாள். விளக்கை அணைத்துவிட்டு யோசனையுடன் கூரை முகட்டை வெகு நேரம் பார்த்து கொண்டிருந்தான் சோமு. அவனுக்கு உறக்கம் வரவே இல்லை. உண்மையில் அவைகளை யார் எடுத்திருப்பார்கள்? வேலைக்காரி மெல்ல மாடிக்கு போய் எடுத்துக்கொண்டாலோ? முதலில் 100 200 என்று ஆரம்பித்து யாரும் கண்டு கொள்ளவில்லை என்ற துணிச்சலில் பெரிய திருட்டுக்கு இறங்கிவிட்டாலோ? பலவாறு எண்ணி உறக்கமின்றி தவித்தான் சோமு. 2 நாட்கள் 2 யுகமாக மெல்ல நகர்ந்தது. அன்று மாலை சோமு முன்னதாகவே அலுவலகத்திலிருந்து வந்துவிட்டான். காஃபி டிஃபனுக்கு பின்னர் தியாகேசன் மகன் மகள் இருவருடன் முன்னறையில் வந்து உட்கார்ந்தார். இறுக்கமான உணர்வில் தவித்து கொண்டிருந்தனர். அப்பாவும் மகனும் எதுவும் பேச விருப்பமின்றி ஆளுக்கு ஒரு திசையை பார்த்து வண்ணம் அமர்ந்திருந்தனர். இரவு சமையலை கவனித்து கொண்டிருந்தாள் மஞ்சுளா. அப்பா, நான் கண்டுபிடிச்சிட்டேன், சொல்லத்தான் பயமா இருக்கு என்று ஆரம்பித்தாள் விமலா. தந்தையும் மகனும் திடுக்கிட்டு அவள் பக்கம் திரும்பினார்கள். என்னம்மா சொல்ற? விளக்கமாக பேசு. தந்தை மெல்ல அதட்டினார். உங்கள் பணம், அம்மா நகை எல்லாத்தையும் திருடினது யாருன்னு எனக்கு தெரிந்துவிட்டது அப்பா. நேத்திலிருந்து என் மனசிலே ஒரே குழப்பம். உண்மையை சொன்னால் வீட்டிலே பெருத்த கலவரம் ஏற்படுமேன்னு பயமா இருக்கப்பா. தியாகேசன் வெடுக்கென்று மகள் அருகே வந்து நின்றார். பயப்படாதே, துணிவா சொல்லு உண்மையை. அதுவா இருந்தால் நான் படு பொல்லாதவனாக இருப்பேன், அது மட்டும் நிச்சயம் என்று உருமினார். விமலாவின் கண்கள் பளபளத்தன. முகத்தை நாணி கோணிக்கொண்டு லேசாக முறவளித்தாள். அப்பா, இந்த கடிதத்தை பாருங்க, பிறகு உங்கள் அபிப்பிராயத்தை சொல்லுங்கள் என்றபடி தன் கைப்பையில் இருந்த ஒரு கடித துண்டை எடுத்து அவரிடம் நீட்டினாள். தியாகேசன் முகத்தில் கோபம் கப்பிக்கொண்டது. எவனோ ஒரு வேலையற்ற தடியன் தன் காதலியை சந்திக்க எழுதியிருக்கும் ஒரு சிறு கடித துண்டு. இதை நீ எங்க கண்டுபிடிச்ச? சொன்னால் நீங்க திடுக்கிட்டு போவீங்க. அண்ணனுக்கு ரொம்ப கோபம் வரும். இதை நான் அண்ணியோட அறையில் அவங்க அன்றாடம் வரவு செலவு எழுதி வைக்கிற டைரியில் இருந்து கண்டெடுத்தேன். என்ன சொன்ன? கூவிக்கொண்டு ஆத்திரத்துடன் எழுந்து நின்றான் சோமு. பார்த்தீங்களாப்பா, முழுசும் கேட்கறதுக்குள்ளே அண்ணா எப்படி ஆர்ப்பாட்டம் பண்றார். சோமு உட்கார், இதை நாம தீர விசாரிப்போம். எங்க கூப்பிடு உன் மனைவியை என்று உரத்த குரலில் அதட்டினார். மஞ்சுளா, இங்கே வா, இடி போன்ற குரலில் கூவினான் சோமு. தன் கோபத்தை கட்டுப்படுத்த இயலாது அவன் தவித்து போனான். கேஸ் அடுப்பை அணைத்துவிட்டு மஞ்சுளா பரபரப்புடன் முன்னறைக்கு வந்தாள். இந்த கடிதத்தை உன் டைரிக்குள்ளே இருந்து எடுத்தாளாம். இது யார் எழுதின கடிதம்? உன் டைரியில் இருக்க காரணம்? உருமினார் தியாகேசன். அதிர்ந்து போய்விட்டாள் மஞ்சுளா. இது என்ன புது கதை? சங்கதியை அப்படி விமலா திருப்பி போட்டு விட்டாளே. மழை கெட்டிக்காரி சட்டுன்னு பேச முடியாத திகைப்புடன் எல்லோரையும் பார்த்தாள். அவங்க சொல்ல வேண்டாம் அப்பா, நான் சொல்கிறேன். கொஞ்ச நாளைக்கு முன் நான் ஒரு சங்கதியை கண்டுபிடிச்சிட்டேன். வீட்டிலே வந்து உங்கள்கிட்டே சொல்ல அச்சமாக இருந்தது, அவமானமாக கூட தோணுச்சு. இதில் குறிப்பிட்டிருக்கிற பிள்ளையார் கோவில்கிட்டே ஒரு சந்திலே அந்த வேலையிலே அண்ணி ஓர் இளைஞனோடு பேசிட்டு இருப்பதை கண்ணாலே பார்த்து திடுக்கிட்டு போனேன். அண்ணனை ஒத்த வயதிற்கும் அந்த வாலிபருக்கு. அவங்க இரண்டு பேரும் சிரித்த விதம் எனக்கு பார்க்க நல்லாவே இல்லை. அன்னைக்கு இப்படி ஒரு சிநேகிதன் வெளியில இருக்கானான்னு நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டேன். இப்போ புரிஞ்சுக்கோங்க. பொய், சுத்த பொய், இறைந்து கத்தினாள் மஞ்சு ஆவேசத்துடன்.
வாயை மூடு, முழுவதையும் கேட்போம். என் மகள் எதுக்கு பொய் சொல்லணும்? நானே 2 தடவைக்கு மேலே கவனிச்சிருக்கேன். வெளியிலே நீ போனால் வீட்டுக்கு சீக்கிரம் திரும்புறதில்லை. கேட்டால் சாக்கு போக்குகள் சொல்லிவிடுவாய். ஒவ்வொரு தடவையும் குற்ற உணர்வோடு வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச. மாமா, இது அபாண்டம். இந்த கடித துண்டு எனக்கு எழுதப்பட்டதில்லை. மஞ்சுளா சொல்லி முடிப்பதற்குள் அழுகை நெஞ்சை அழுத்த தடுமாறினாள். பின்ன எனக்கா எழுதியிருக்கு? உங்க டைரிக்குள்ளே இது கிடைப்பானேன்? ஏளனமாக கேட்டாள் விமலா. உனக்கே ஆனாலும் இத்தனை வஞ்சமாகாது விமலா. நான் பார்த்த அன்றைக்கே இதை எடுத்து என் கணவர்கிட்டே காட்டி உன்னை கையும் களவுமாக பிடித்து கொடுத்திருக்க வேண்டும். தவறு செய்துவிட்டேன் மாமா, என்னை நம்புங்கள். சில நாட்களுக்கு முன் இந்த கடித துண்டை இவளுடைய புத்தகத்தில் நான் கண்டு எடுத்தேன். எடுத்துக்கொண்டு போய் உன் டைரியில் வைத்து கொண்டாயா? நான் திரும்ப அதே புத்தகத்தில் வச்சுட்டு அன்னைக்கு சாயங்காலம் காய்கள் வாங்க போன போது உண்மை நிலவரம் அறிய விநாயகர் கோவில் கிட்டே நின்று பார்த்துக்கிட்டு இருந்தேன். விமலா ஓர் இளம் வாலிபனோடு பேசிக்கிட்டு இருந்தாள். அப்பா, அண்ணி பழியை என் மேலே போடுறாங்க. அப்படி பார்த்தால் உடனே வந்து வீட்டிலே ஏன் சொல்லலை? உன்கிட்ட பேசிவிட்டு பிறகு பெரியவங்கிட்டே சொல்லலாம்னு நினைச்சேன். உன்கிட்ட கேட்டப்போ எனக்கு காதலிக்க உரிமை இல்லையான்னு விதனாவாதம் பண்ணினேன். அப்பா, அண்ணி பொய் மேலே பொய் சொல்கிறாங்க. என்கிட்ட இவங்க வந்து கேட்கலை. விமலா, பொய் சொல்றது நீ, தப்பு காரியம் செய்தது நீ, நகையையும் பணத்தையும் களவாடி கொண்டு காதலன்கிட்டே சேர்ப்பித்தவளும் நீ. வீண் பழியை என் மேலே போடாதே, நல்லதில்லை. போதும், இனி தர்க்கம் தேவையில்லை. எனக்கு ஓரளவு உண்மை தெரிஞ்சுவிட்டது. இதை பூராவும் கண்டுபிடித்து நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு முந்தி எனக்கு அமைதி வேண்டும். இந்த சூழ்நிலையில் என் மண்டை வெடிச்சிடும் போல இருக்கு. சோமு, நீ உடனடியாக ஒரு காரியம் செய். மஞ்சுளாவை அவள் பிறந்த வீட்டிலே கொண்டு விட்டு வா. மாமா, இது என்ன அநியாயம்? எனக்கு ஏன் இந்த தண்டனை? அலறினாள். கண்களில் கண்ணீர் பொலபொலவென கொட்டியது. எனக்கு சந்தேகம் ஏற்பட்டுவிட்டால் அவங்க முகத்தை பார்த்துக்கிட்டு ஒரே வீட்டிலே தங்க முடியாது. அவங்க சமைச்ச உணவை தின்ன முடியாது. இந்த கடிதத்தையும் பணம் மறைந்து போனதையும் வச்சு பார்க்கும்போது நீதான் குற்றவாளின்னு தோணுது. நான் ரொம்ப கடுமையா தண்டிப்பேன் என்று ஆரம்பத்திலே சொன்னேன். மேலே தர்க்கம் செய்யாமல் உடனே புறப்பட்டு போய்விடு. இல்லாவிட்டால் பற்களை கடித்தபடி சீறி விழுந்தார் சீனத்துடன். ஏன் அண்ணி தயங்கிக்கிட்டு நிற்கிறீங்க? அப்பா சொன்னால் சொன்னதுதான். கள்ளத்தனமாக கல்யாணம் கட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருக்கீங்க. கள்ளத்தனம் செய்துவிட்டு புறப்பட்டு போறீங்க. சிரித்தாள். வாயை மூடுமவளா, வேலை பேசினால் பல்லை உடைச்சு கையில் கொடுத்து விடுவேன் என்ற சோமு அங்கிருந்து உள்ளே வேகமாக சென்றான். பின்னால் தயங்கியபடி வந்த மனைவியின் முகத்தை பார்க்க கூட அவனால் முடியவில்லை. என்னங்க, நீங்க என்ன சொல்றீங்க? தழுத்தழுத்தாள் மஞ்சுளா. நான் சொல்றதுக்கு இன்னும் என்ன இருக்கு? உன் பெட்டியிலே துணிகளை சீக்கிரம் எடுத்து வச்சுக்கோ. உன்னை கொண்டு பிறந்த வீட்டிலே விட்டுடுறேன். அப்படின்னா நீங்கள் தங்கை சொல்கிறதையும் நம்புகிறீங்க, உங்கள் அப்பா சொல்கிறதும் உங்களுக்கு நியாயமாக படுறது இல்லையா? கேட்டபடி விசுவினாள். என் தங்கை எதுக்கு உண்மையிலே பொய் சொல்லணும்? அப்போ நான் சொன்னது பொய் என்கிறது உங்கள் எண்ணமா? காதலிச்சு உங்களை கல்யாணம் செய்து கொண்டேன், அதனாலே காதலிப்பதும் சந்திப்பதும் என் தொழில் என்று நினைச்சிட்டீங்களா? என்னை குழப்பாதே மஞ்சுளா. என் மனநிலையில் உன்னை நான் கடுமையாக பேசி பேசி அவமானப்படுத்த விரும்பல. இதை விட வேற அவமான பாக்கி இருக்கா? எவனோ ஒருவனை நான் ரகசியமாக சந்திப்பதாகவும் அந்த கள்ள காதலனுக்கு வீட்டு நகை பணத்தை திருடி தந்து விட்டதாகவும் விமலா சொன்னதை நம்புகிறீங்க. இதை விட என்னை கடுமையா என்ன பேசிட போறீங்க? மஞ்சுளா, வீணா விவாதிக்காதே, புறப்படு. புறப்படுறேன். இதுக்கு பிறகு நான் இங்கே தங்கி இருப்பது ரொம்ப தவறு. இன்று திருடி பட்டம், நாளைக்கு கொலைக்காரி பட்டமும் கூசாமல் உங்க அப்பா கொடுத்து விடுவார். ஒன்னே ஒன்று கேட்க விரும்புகிறேன், கட்டாயம் நீங்கள் சொல்லணும். இம் என்று முடிகினான் சோமு வேதனையுடன். விமலா சொன்னதை நீங்க நம்புகிறீங்களா? உங்களுக்கு உண்மையிலே என் மேலே சந்தேகம் ஏற்பட்டு விட்டதா? கூட்டையை குழப்பாதே மஞ்சுளா, என்னால் இப்போ யோசிக்கவே முடியலை. உங்க அப்பா பேச்சுக்கு பயந்து என்னை இப்போ இங்கிருந்து அடிச்சு விரட்டுகிறீங்களா? மஞ்சுளா, கிளம்பு. ஏன் வெட்டியா பொழுதை கழிக்கிற? கிளம்பத்தான் போறேன். குதிக்கிற என் மனதில் இருந்து வழிகிற எண்ணங்களையாவது பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே சந்தர்ப்பத்தில் இந்த திருட்டு பட்டம் உங்கள் மேலே சுமத்தப்பட்டிருந்தால் நான் சந்தேகப்படுவேன்னு நினைக்கிறீங்களா? மாட்டேன். இந்த விமலா உங்கள் ஒழுக்கத்துக்கு மாசு கற்பித்து ஒரு கதை சொன்னால் நான் நம்புவேன்னு நினைக்கிறீங்களா? மாட்டேன். ஏன்னா நான் உங்களை அவ்வளவு ஆழமாக நேசிக்கிறேன். மாசில்லாத தூய அன்பு என் மனசிலே நிறைஞ்சி இருக்கு. சந்தேகமும் வீண் கதைகளும் அதில் சஞ்சலத்தை உண்டாக்க முடியாது. ஆனால் நீங்கள் என்னை அத்தனை ஆழமா உண்மை உணர்வோடு நேசித்திருந்தால். மேலே பேச முடியாது விம்மிக்கொண்டே அவசரமாக தனது பெட்டிக்குள் பீரோவில் இருந்த துணிகளை வாரி போட்டுக்கொண்டு பெட்டியை மூடினாள். தயாராகிவிட்டேன். காரை கொண்டு வந்து நிறுத்துங்கள். இப்படியே பின்பக்கமாக நான் வந்து ஏறுகிறேன் என்றபடி விசும்பிக்கொண்டே பெட்டியுடன் பின்பக்கம் விரைந்தாள். சிறிது பொழுதில் கார் தோட்டத்திலிருந்து வெளியே விரையும் சத்தம் கேட்டு தியாகேசன் எட்டி பார்த்தார். விமலாவின் முகத்திலே வெற்றி புன்னகை படர்ந்தது.